கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா 52ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். எருசலேமின் பாழான வாசஸ்தலங்களே, முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து இஸ்ரவேலரை எருசலேமை மீட்டுக் கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான ஏசாயாவினிடத்தில் தம்முடைய ஜனங்களான இஸ்ரவேலர்கள் செய்த பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் இவைகள் நிமித்தமாக அவர்கள் மிகுந்த வேதனைகளையும் அவர்கள் சந்தித்த பயங்கரமான சூழ்நிலைகளையும் இந்த 52ஆம் அதிகாரத்தில் விவரித்து சொல்லுகிறார். ஆனாலும் கர்த்தர் கிருபை உள்ளவராக இருப்பதினால் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து ரட்சித்து காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாக இன்றைய தியான வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், எருசலேமின் பாழான ஸ்தலங்களே, முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டு கொண்டார் என்பதாக. ஏனென்றால் கர்த்தர் அவர்களை ரட்சித்து ஆசீர்வதிப்பார், மறுபடியும் அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவார். அநேக சந்தர்ப்பங்களில் ஒன்றுக்கும் உதவாதவர்களாக, எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களாக இருப்பவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை கைவிட மாட்டேன், உங்களுக்கு நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை கொடுத்து மறுபடியும் உயிர் மீட்சி அடைய செய்து மறுபடியும் உங்களை உயர்த்துவேன் என்கிறார். ஆகையால் நாம் கர்த்தருக்கு ஆனந்த துதி கீதங்களை பாடி கர்த்தரை துதிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை ரட்சித்து மறுபடியும் திரும்ப எடுப்பித்து கட்டும்படியாக நீர் கொடுத்திருக்கும் இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.